யாரோட மடியில்?
சரி, உங்கள் அப்பா எங்கே வராங்க? 2 டேஸ் வச்சு வருவாங்க. அப்போ கோயிலுக்கு போகிறோம். அப்போ 2 டேஸ் கழிச்சு வந்தா அப்பாவு. ஏய், சீட்டு உண்டாதே.
சரி, சவுண்டு போடாமாங்க. ஏர்போர்ட் அழகா இருக்குல்ல செடியெல்லாம்.
எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். தண்ணி விட்டு தண்ணியெல்லாம் அதே மோட்டர் போட்டாங்கன்னா அப்படியே சுற்றி சுற்றி இதே கீரையாக இருக்குது.
கீரை இல்லை, பொறிச்சிட்டு போய் பொறிச்சிட்டு போய் பொரியல் பண்ணிக்கலாம் வாடி தோட்டத்து மாதிரி.
ஆஹா, சூப்பரியா.
ஆ, பச்சை கீரை சேப்பு கீரையெல்லாம் இருக்குது.
பச்சை கீரை, சேப்பு கீரை, ரோஸ் கீரை, எல்லா கீரையும் இருக்குது. போ.
மாடி தோட்டம் மாதிரி வச்சிருக்கிறாங்க. இது போய் இப்போ எல்லாம் பொறிச்சிட்டு போய் ஏ, வண்டி நிறுத்தினா தூக்கி போயிருவேன், நடங்க.
அதே துளசி வருது. அது துளசி, இது துளசி.
ஆமாம், துளசி.
மறிக்கொழுதுங்க. இந்த மாதிரி மறிக்கொழுது மாதிரி.
இல்லைங்க, அதெல்லாம் இது.
போங்கம்மா.
கேமரால பார்த்து பின்னால தூக்குறதுக்கு, வண்டி தூக்குறதுக்கு வரும்.
வந்து உட்காரான் பின்னால் வர நம்ம வண்டி நம்மளுக்கு பின்னால் ரெண்டு பேரும் ஜோடியை நிறுத்திட்டானுங்க இங்கே.
அங்கே.
அப்படி எடு அண்ணியா. கோபுரம் தெரியுதான்னு பாரு. கணக்கு ஓட்டுறது குடிச்சுக்குவான் கேமராவில். இந்த பஸ் போய் பாரு. இந்த வண்டி தான் போய் ட்ராப் பண்ணு. இங்கேருந்து அங்கே போகும், அங்கேருந்து வரும் பஸ்ஸு, போய் ட்ராப் பண்ணு. வேறு எல்லாம் சபரிமலை போகிறாங்க, அதனால் ஃப்ளைட்டில். அதனால் இந்த வண்டி போகிறாங்க. Two two right.
ஏர் பொட்டேட்டோ, வெற்றிலை வள்ளி கிழங்கு பாருங்கள், கொடி எப்படி ஏறி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இதில் வந்து பூ வச்சிருக்கு. கிழங்கு வகைகளில் கிழங்கு வகைகளில் பூ வைக்குது பாருங்கள். வெற்றிலை வள்ளி தெரியுதுங்களா? அந்த சரஞ்சரமாக தொங்குது பாருங்கள். இந்த தென்னை மரத்தில் தென்னம்பாலை தொங்குற மாதிரி. இங்க பாருங்க. எப்படி தொங்குது பாருங்க இதை. இனிமே தான் கிழங்கு வைக்கும்னு நினைக்கிறேன். பூ வச்சிருச்சுன்னா கிழங்கு வைக்குமா இருக்கும். இந்த வெற்றிலை வள்ளி ஏர் பொட்டேட்டோ, கொடியிலேயே காய்க்கும் உருளைக்கிழங்கு மாதிரி அந்த கிழங்கு. இன்னும் கிழங்கு வைக்கல. எல்லாம் மாலை போட்ட மாதிரி மாலை மாலையாக தொங்குது. இதான் இங்கே போட்டு நிறைய தொங்குது. இங்கே பாருங்க.
இது ஃபேஷன் ஃப்ரூட் கொடி பழம். அதுக்குள்ளே அந்த வெற்றிலை வள்ளி கொடியும் போய் பூந்துருக்கு. இதெல்லாம் ஃபேஷன் ஃப்ரூட்டு. ஃபேஷன் ஃப்ரூட்டு பூ எடுத்துருக்கு பாருங்க, மொக்கு. அந்த பக்கம் ஒரு பாருங்க, இந்த பக்கத்து கொடியில் இது ஃபேஷன் ஃப்ரூட்டு. இதில் காயே வந்துடுது. நிறைய அப்படியே பூ இறங்கிட்டே போகுது. நல்லா உரம் கொடுத்தா நல்லா பழம் இறங்கும், காய் இறங்கும். மாடி தோட்டம். பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க.